அடுத்து நான்காம் பாவகம். நவக்கோள்கள்ல தலைமை கோள் எது?
சூரியன் ஐயா.
சூரியன் ஐயா.
ஒரு கப்பலுக்கு கேப்டன் இல்லாத கப்பன் கப்பல், ஒரு நாட்டுக்கு தலைமையை தலைமை இல்லாத தலைவன், ஒரு குடும்பத்திற்கு தலைவன் இல்லாத குடும்பம் வாழ்க்கையில முன்னேறிடுமா?
முடியாது ஐயா, கஷ்டம்.
அப்ப இந்த அனைத்து விதமான விஷயங்களுக்கும் தலைமை கிரகத்துக்கு உண்டான கிரகம் யாரு? சூரியன். நான்காம் பாவகத்திற்கு முக்கியமாக சூரியன் பலமாக இருக்க வேண்டும். எப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஜீவனமும் ஜீவனத்தினால் ஏற்படக்கூடிய யோக பலனும் அபரிதமான வளர்ச்சியும் எப்பொழுது ஒரு மனிதனுக்கு வருகிறது என்று சொன்னால், குடும்பம் அவனுக்கு எந்த வகையிலையும் ஒரு தொந்தரவு கொடுக்காமல் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து பயணித்தால் அவன் மங்குனி பையனாக இருந்தாலும் பெரிய மாளிகை கட்டக்கூடிய ஒரு மனிதனாக மாறிடுவான். குடும்பத்துல என்ன கேட்டீங்கன்னா, குடும்பத்துக்கு வழிகாட்டுவதற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்துவதற்கு எப்படி நவக்கோள்களுக்கு சூரியனோ, ஒரு கப்பலுக்கு கேப்டனோ, நாட்டுக்கு ஒரு மன்னனோ, அது மாதிரி ஒரு குடும்பத்திற்கு தலைவன் என்ற ஒருவன் சிறப்பான வண்ணங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான்காம் பாவகம் பலப்படும். அப்ப சூரியன் என்பது யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த குடும்பத்தில் குடும்பத்திற்கு தகப்பனோ பாட்டனோ கூட்டனோ எவனோ ஒருத்தன் கண்ண கணக்கு. பாட்டன் சொத்து பேரனுக்கு போகும். மனுநீதி தர்மத்துல உண்டு, சட்டத்துல உண்டா இல்லையா?
உண்டுங்கய்யா.
ஆஹ் ஏன் அப்படி கணக்குன்னா எல்லாம் ஜோதிட கிரகத்தினுடைய அடிப்படையால் வந்தது. அப்ப நான்காம் பாவகத்திற்கு முக்கியமாக பலமாக செயல்பட வேண்டியது சூரியன். இரண்டாவது, அந்த சூரியனுக்கு அடுத்து அந்த குடும்பத்தை கட்டி காக்கக்கூடிய தன்மை அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைமைக்கு வேணும். அப்ப நான்காம் பாவகத்திற்கு அடுத்தபடியாக சந்திரனும் வரணும். சூரியன் தகப்பன், இரண்டாவது தாய், செவ்வாய் மூன்றாவது அவன் வாழக்கூடிய பூமி, தன்னுடன் உடன் பிறந்த சகோதரர்கள். அடுத்து புதன் பகவான் அறிவுக்கு காரகன். தகப்பனுக்கு கூட ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய தன்மை தெரியாது, தாய்க்கு கண்டிப்பாக தெரியும். அதனாலதான் நாலாம் இடத்தை தாய் சாணம் என்றும் தாய்க்கு உண்டான கிரக அமைப்புகள் என்றும் சொல்றாங்க. அப்ப அந்த தாய் அப்ப பையனோ பிள்ளையோ தகப்பன் மேலேயோ அல்லது குடும்பத்தின் மேலேயோ குடம்பிறந்தவன் மேலேயோ தன்னுடைய தேவையில்லாத சில விஷயங்களை உள்ளே கொள்ளும் போது கம்முன்றா அவரை போய் சொல்ற, உனக்கு அவர் அதை செஞ்சாரு இதை செஞ்சார், அவர் செஞ்சிருக்கவே மாட்டார். அந்த மாதிரி எந்த குழந்தைகளை ஒரு தாய் சென்று கொண்டு சரி பண்ணி கொண்டிருக்கிறார்களோ அந்த குடும்பம் ஐம்பது சதவீதம் வெற்றி அடையும். படிக்க வேணாம், வேலைக்கு போனா ஒண்ணு பண்ண வேண்டாம். அந்த ஒரு கருத்து, அது யாருடைய கருத்து? புதனுடைய கணக்கு. அடுத்தபடியாக குரு பகவான். குரு என்பது யாரு? குரு என்பது யாரு? வழிகாட்டுதல்.
வழிகாட்டுதல்.
வழிகாட்டுதல். வழிகாட்டுதல்னா என்ன? நம்ம பெரியவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பழக்கம் நம்முடைய குழந்தைகளுக்கு வரணும் என்பதை வந்து என்னங்கன்னா, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தகப்பன் நீங்க வழிகாட்டுதல் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச நான் என்னுடைய குழந்தைகளை எந்த எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்பு வாழ்க்கையில பரம்பரை பரம்பரையா இருக்கிற குடும்பத்துல அந்த வீட்டுக்கு போனோம்னா அந்த குழந்தைகள் நல்லா படிச்சிருப்பாங்க, செல்வ செழிப்போட வாழ்வாங்க. ஆனா யாரு போனாலுமே ஒரு குறிப்பிட்ட, நான் நம்ம வகுப்புல அந்த அம்மா இருக்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அவங்க பேர் சொல்ல விரும்பல. அவங்க குடும்பத்துல யாரு போனாலுமே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு ஒரு ஜோதிடர், ஒரு வழிகாட்டக்கூடியவர், ஒரு பெரிய தன்மையில உள்ளவங்க, பெரிய வயசுல இருந்து என்னைய காட்டிலும் ஒரு அதிக வயசு உள்ளவங்க, அந்த மாதிரி அவங்கல இருந்து அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய கடைக்குட்டி வரைக்கும் வந்து தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய பழக்க வழக்கம் உள்ள குடும்பம் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அங்கே ஐஸ்வர்ய லட்சுமி அங்கே அள்ளி கொண்டு கொடுப்பாள், கொடுத்து கொண்டே இருப்பாள். இந்த நான்காம் பாவகத்துல குரு பகவான் செய்யக்கூடிய வேலை வருபவர்களுக்கு தான் சொல்லியிருக்கிறான், ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறான். பரம எதிரியே ஆனாலும் உன் வீட்டு வாசலில் நிற்கும் போது அவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை கொடு, அப்பொழுது பிரபஞ்சம் ஒரு வழிகாட்டுதல் உனக்கு கொடுக்கும் என்பதை நாலாம் பாகத்துல குரு பகவான் கண்டிப்பாக பயணிக்கிறான். அடுத்து யாரு? சுக்கிரன். சுக்கிரன் யாருக்கு அதிபதி? சுகபோகத்துக்கு அதிபதி, சந்தோஷத்துக்கு அதிபதி, தன்னுடைய ஆடம்பர சம்பந்தப்பட்ட வாழ்க்கை, புகழ், புகழ்ச்சிக்கு அதிபதி. நம்ம குழந்தை ஒரு கான்ஃபரன்ஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிடுச்சு, கோல்டு மெடல் வாங்கிடுச்சு, தாய் தகப்பனுக்கு சந்தோஷமா இருக்குமா இருக்காதா?
இருக்குங்கய்யா.
அந்த சந்தோஷத்துக்கு அதிபதி சுக்கிரன். அது போக வாகனம் வாங்கினா, ஒரு நல்ல வாகனம் வாங்கி ஓட்டுனா அதுவும் சுக்கிரனுடைய ஆதிக்கம். குடும்பத்துல உள்ள எல்லாருமே நல்ல முறையில் சம்பாதித்து அந்த சம்பாதியத்தை குடும்பத்துல வச்சு அவர்களுடைய அடுத்த வாழ்வாதாரத்துக்கு பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குல்ல, அதுவும் சுக்கிரன். நாலாம் பாவகம் சுக்கிரன் பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா, யாராவது குடும்பத்துல உள்ள உறுப்பினர்கள் பணம் கொடுத்துருவாங்கன்னு கேட்டீங்கன்னா வரவே வராது. ஒவ்வொரு காரியத்தையும் கடன் வாங்கித்தான் செய்யணும். தொண்ணூறு ரூபாய் இருக்கும், பத்து ரூபாய் கடன் வாங்கணும். அவன் எந்த காரியம் பண்ணாலும் அதுதான் நடக்கும், அதுதான் விதி, தலையெழுத்து. நாலாம் இடம் சுக்கிரன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அடுத்தபடியாக சனி பகவான். ஐந்து பேர் இருந்தால் மூன்று முட்டாள்கள் இருப்பார்கள். ஐந்து பேர் இருந்தால் மூன்று முட்டாள்களை இழுத்து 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 அவனை வாழ்க்கையில அவனும் எந்திரிக்க மாட்டான், இவனும் எந்திரிக்க மாட்டான். நான்காம் பாவகம் சுக்கிரன் என்று சொன்ன சனி பகவான் நாலாம் இடம் முடக்காதிபதி சனி பகவான இருந்தால் அல்லது முடக்காதிபதி கிரகம் இருந்தால் அது என்ன காரக கிரகமோ அந்த கிரகத்தின் வாயிலாக பணத்தை இழக்கணும், அவமானப்படணும், வாழ்க்கையில அவன் செய்யக்கூடிய தப்புக்கு இவர்கள் தண்டனை அனுபவிக்கணும். இந்த ஐந்து கோள்களில் எந்த கோளுடைய காரகத்துவம் பாதிக்கப்படுதோ, சுக்கிரன் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், தாம்பத்திய உறவுகள், கணவன் மனைவி தாம்பத்திய உறவுகள். நான்காம் பாவகத்திற்கு ஏழு கோள்களுடைய உறவு நான்காம் பாவகத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறது. நாலாம் பாவத்து அதிபதியெல்லாம் ஒரு தனி மனிதன் ஒரு குடும்பத்தை இயக்க முடியாது. இதில் மூன்று கோள்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட நான்காம் இடம் ஒரு மனிதனுக்கு குடும்பம் சிறப்பாக அமைந்து விட்டால் அவன் ஜீவனத்தில் உயர்ந்து விடுவான். அவன்தான் இந்த உலகத்தில் ஆள பிறந்தவன், வாழ பிறந்தவன் என்பதை jothidam சொல்லுது, வாழ்க்கை சொல்லுது, கிரகங்கள் சொல்லுது. நீங்க வாழ்க்கையில தோத்து போனவன் எவனும் சம்பாதிக்கலாம், சொத்து சுகம் வைத்திருக்கலாம், ஆனால் கடைசி காலகட்டத்தில் அது கையை விட்டு அவனை விட்டு சென்று விடும், அல்லது உயர்ந்த வாழ்க்கை அவனுக்கு கட்டுப்படாமல் போய்விடும், அல்லது அடுத்தவர்கள் அபகரித்து சென்று விடுவார்கள். குடும்ப வாழ்க்கையில் ஒருவன் எவன் ஒருவன் சரியான முறையில் பயணிக்காமல் விட்டு விடுகிறானோ, அது கணவன் நல்லவனோ கெட்டவனோ, மனைவி நல்லவளோ கெட்டவளோ, குழந்தைகள் நல்லவங்களோ கெட்டவங்களோ, அந்த இடத்தை ஒரு மரியாதையாக காப்பாற்றி கொண்டு தன்னுடைய பயணத்தை இழக்க வைப்பவர்கள் அவர்களுக்கு செல்வம் உலகமே செல்வமாக இருந்தாலும் அடுத்தவன் அபகரித்து விடுவான், அல்லது அழிந்துவிடும், அல்லது பயன்படாமல் போகும். இதுதான் நான்காம் பாவகத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு சூட்சுமமான கணக்கு. ஐந்தாம் பாவகத்திற்கு உண்டான காரகத்துவம், காரக கிரகம் குரு பகவான். ஐந்தாம் பாவகம் என்பது பாவகத்தில் ஒன்பதுக்கு ஒன்பது என்று சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் பாவகம். அந்த ஐந்துக்கு ஒன்பது பதினோராம் பாவகம். இப்படி பல விதமான கணக்குகள்ல உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதுக்கு ஐந்து பதினொன்னு, இந்த மாதிரி ஐந்துக்கு ஐந்து ஒன்பது. ஏன் ஐந்தாம் பாவக அதிபதியாக குரு பகவான் வருகிறார் அப்படி என்று சொல்லி கேட்டீங்கன்னா, குரு என்பது கிரகங்கள்ல காரக கிரகங்கள்ல அவருடைய இயற்கை சுபாவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நல்ல கல்வி ஆற்றல் உள்ளவன் யாரு? குரு பகவான். அதுபோக வழி நடத்தி செல்லக்கூடிய தலைமை பொறுப்பை கொண்டவன், வம்சாவளியா இருந்தாலும் சரி, அல்லது தன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதுபோக எல்லாத்தையும் வழிநடத்தி செல்லக்கூடிய தலைமை பொறுப்பை கொண்டவன். ஆனால் விரக்தியினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடியவன் குரு பகவான். எப்பயுமே குரு பகவான் வந்து பலமாயிட்டானா அவன் விரக்தியில் உச்சத்தில் கண்டிப்பாக இருப்பான். அது ஜனன ஜாதகத்துல குரு உச்சபலன் பெற்றவனாக இருந்தாலும் சரி. அப்ப ஒரு தாய் மாமன் சம்பந்த ஐந்தாம் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், தாய் மாமன் உறவு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அதுபோல் என்ன கேட்டா தன்னுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், குழந்தைகள், இந்த மாதிரி விஷயத்திற்கு ஐந்தாம் பாவகத்துக்கு உண்டான காரகத்துவம் வந்து குரு பகவான் ஏன் வர்றா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த காரகத்துவம் அனைத்துமே, இந்த பாவகத்துக்கு உண்டான காரக காரகத்துவம் அனைத்துமே ஒரு பொறுப்பு மிக்க ஒரு வழிகாட்டுதல். அதுபோல் என்ன கேட்டா தெளிவாக பையனை அடுத்தவங்களை வந்து அடுத்த ஜெனரேஷனை கடத்தி போகக்கூடிய தன்மை கொண்டது. இப்ப பூர்வ புண்ணியம்ன்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் ஜாதகத்தினுடைய அமைப்புப்படி ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருந்தால், ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும் போது ஒருத்தருக்கு குலதெய்வம் இவருக்கு என்ன சொல்லிக்கிறாரு, குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டாரா? குலதெய்வம் தெரியவில்லை என்று சொல்லிட்டாரு. அப்ப குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவகத்துக்கு உண்டான கிரகம் குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம். அப்ப ஒண்ணு கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு பூர்வ புண்ணியம் அப்படின்றது, பூர்வ புண்ணியம் யாருன்னா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தகப்பனாருடைய தகப்பனார் பூர்வ புண்ணியம். அப்போ ஒரு தகப்பன் தன்னுடைய குழந்தைக்கு நல்ல வழிகாட்டுதல் பண்ணி அந்த குழந்தையை ஈன்றெடுத்த ஜாதகத்தினுடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியம்னு கணக்கு சொல்றது. அதுக்கு அடுத்தபடியாக தாய் மாமன் உறவு, அதற்கு அடுத்தபடியாக கல்வி, இது எல்லாமே என்ன கேட்டீங்கன்னா ஒரு தியாக மனப்பான்மையோடு ஒரு அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு வழிநடத்தக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும். இப்ப குலதெய்வம் இவருக்கு தெரியலன்னு சொல்லிட்டார். இவருக்கு குலதெய்வம் தெரியலன்னு சொன்னாலுமே அந்த ஐந்தாம் பாவகத்தோடு கர்மகாரகன் தொடர்புடைய கணக்கை ஐந்தாம் பாவக அதிபதியுடைய நிலைப்பாட்டை வைத்து நாம் தெளிவா சொல்லிடுறோம். அப்ப கர்மகாரகன் சொல்லும் போது கர்மகாரகன் ஜாதகத்தில் இந்த கலியுகத்தினுடைய கர்மகாரகன் யாரு? சனி பகவானத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்ப குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒண்ணு ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கணும், அல்லது ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்பட்டாலும் அந்த ஜாதகத்துல ஐந்தாம் பாவகத்துக்கு அதிபதியும் குரு பகவானும் பாதிக்கப்பட்டிருக்கணும், இல்லாட்டா ஐந்தாம் இடம் கெடணும், ஐந்தாம் இடத்துக்கும் குரு பகவானுக்கும் ஒரு தொடர்பு வரணும். அப்படி இருந்தால் அவர்களுக்கு குலதெய்வம் தெரியாது. குலதெய்வம் தெரியாத பட்சத்தில் அந்த ஜனன ஜாதகருடைய தகப்பனார் அவங்களுடைய அந்த அந்த ஜாதகர் யாருக்கு குலதெய்வம் தெரியாதுன்னு சொல்றோமோ அறுபது வருஷத்திற்கு முன்னாடியே ஐம்பது வருஷம், அதாவது முப்பது வருஷம், அறுபது ஐம்பது அறுபது வருஷத்துல இருந்து முப்பது வருஷத்துக்குள்ள அந்த ஜனன ஜாதகர் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டோ பிறந்த இடத்தை விட்டோ பூர்வீகத்தை விட்டோ அவங்களோட வம்மா வம்சாவளியை நகர்ந்து வந்திருப்பாங்க அப்படின்றத முடிவு பண்ணிக்கலாம். குலதெய்வம் தெரியல அப்படின்னாலே குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது வேற விஷயம். சரி, ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்பட்டா மட்டும்தான் குலதெய்வம் தெரியாது. ஒருவருடைய கல்வி முன்னேற்றம் அடையாமல் இருப்பதற்கும் அது ஒரு காரணம்.
தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு, ஒரு புண்ணியம், தகப்பனாருடைய நிலைப்பாடு, அதுபோக தனக்கு இருக்கக்கூடிய அறிவாற்றல், சமயோகித புத்தி, இது எல்லாம் அஞ்சாம் பாவகத்தில் அடிபட்டு போயிடும். அதுபோக தனக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுடைய வாழ்க்கை வளர்ச்சியை முன்னேற்றப்படுத்த முடியாமல் அந்த ஜாதகர் மிகவும் கஷ்டப்படுவார். முதலில் தகப்பன், தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட பாட்டம் போட்ட பாட்டனார், தகப்பன், ஜாதகர், இதான் வம்சம். இவர்களுடைய நிலைப்பாடுகளை கொண்டு வருவது. சரி, குலதெய்வத்தை ஏன் வழிபாடு பண்ணணும்? குலதெய்வத்தை வழிபாடு பண்ணா சரியா போயிருமா? குலதெய்வம்னா யாரு? குலதெய்வம் எப்படி உருவாக்கப்பட்டது? குலதெய்வம் யாரு? குலதெய்வத்துல என்ன இருக்கு? குலதெய்வத்தை வழிபாடணும், ஓகே. குலதெய்வத்தை வழிபாடுபட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் போகும், குடும்ப வாழ்க்கை சிறக்கும், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், உனக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் தடையில்லாமல் குலதெய்வம் தெரியும். குலதெய்வத்தை ஏன் கும்பிடணும்? அப்படி அந்த குலதெய்வத்துல என்ன இருக்குது? அப்படி என்ன ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐயா வணக்கங்க ஐயா. நம்ம முன்னோர்கள் மோட்சம் அடைஞ்ச புண்ணியமாக உள்ளவங்க குலதெய்வத்துல வந்து குடியிருந்துருவாங்க ஐயா.
வணக்கம்.
அவங்களோட ஆசி கிடைக்குங்க ஐயா.
சரி, இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன். எந்த நீங்க குலதெய்வமா இருந்தாலும் சரி, பெருமாளா இருந்தாலும் சரி, ஆஹ் அம்மனா இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, இல்ல விநாயகராக இருந்தாலும் சரி, எந்த குலதெய்வம் நம்முடைய தமிழகத்துல கும்பிடக்கூடிய குலதெய்வம் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, ராகுனுடைய அம்சத்தோடு அந்த குலதெய்வத்துக்கு எல்லா குலதெய்வத்துக்கும் ராகுனுடைய அம்சம், அதாவது ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடுகள் எல்லாத்துக்குமே இருக்கும். யாராவது உங்க குலதெய்வத்தை சொல்லுங்க.
கருப்பசாமி தான் சார்.
கருப்பசாமி யார்? எந்த கிரகத்தினுடைய அம்சம்?
சனி பகவான்.
கருப்பசாமி சனி பகவானுடைய கணக்கா? கருப்பசாமிக்கு வேலை என்ன? கருப்பசாமி யாரு? தெய்வங்கள்ல யாரு? காவல் தெய்வம். காவல் காக்கிறவன் தான் சனி சனி பகவான். அது தெய்வமாக மாறிட்டா ராகு. புரிஞ்சுக்கிறங்க. காவல் காக்கிற செக்யூரிட்டி போடுறோம்ல, வீட்டுக்கு பூட்டு போடுறோம்ல, நாய் வாங்கி வைக்கிறோம்ல, இது பூரா சனி பகவான். புரியுதா? கருணாதிபதி சனி பகவானுக்கு என்ன காரணம் வந்து சனி பகவான் வருவாரு? என்னென்ன காரணத்துக்கு சனி பகவான் வருவாரு? காரணத்துக்கு
கௌளவ
கௌலவம்
கரணம் கௌளவ கரணம்.
அடுத்து
சகுனி.
சகுனி karanam. புரியுதா? அப்ப கௌளவ karanam கழுதையாக இருந்தாலும் கௌ கௌளவ கரணத்துக்கு இது அதிபதி யாரு? சனி பகவான் தானே, வராகி தானே. அதே மாதிரி சகுனிக்கு வந்து காக்க தானே. இது ரெண்டு என்ன நேரத்துல இருக்குது?
கருப்பு நிறத்துல இருக்கையா?
கருப்பு கருப்பு நிறத்துல இருக்கும். ஆனால் இந்த கருப்பராயன் என்று சொல்லக்கூடிய காவல் காவல் காப்பவர்கள் பூராமே சனியனுடைய காரகத்துவம். காவல் காக்கக்கூடிய தெய்வங்கள் பூரா ராகுனுடைய அம்சம். பாவகத்துக்கு உண்டான பலாபலன்கள். பாட்டனார், தகப்பன், ஜாதகர். அதற்கு அடுத்தபடியாக தாய், மாமன். அடுத்தபடியாக ஜாதகருடைய சமயோகித புத்தி அறிவுத்திறன். சமயோகித புத்தி அறிவுத்திறன். கல்வி, ஆரம்ப கல்வி, நடுநிலை பள்ளி கல்வி, குல தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, குழந்தைகள், அதற்கப்புறம் அவர் செய்யக்கூடிய தொழிலுடைய முன்னேற்றம், தொழிலில் இருக்கக்கூடிய சமயோகித புத்தி, தொழில் நுணுக்கம், சமயோகித புத்தி, கடைசி காலகட்டத்தில் பாதுகாப்பு, அவருக்கு ஏற்படும் பாதுகாப்பு. அப்ப என்ன அர்த்தம்? முக்கியமாக ஐந்தாம் பாவகத்துக்கு உண்டான கணக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தன்னுடைய பயணத்தை செய்யும். இது வந்து தர்ம ரீதியாக செய்யும். இதை விட என்ன கேட்டீங்கன்னா கிரக ரீதியாக ராசி மண்டலம் ரீதியாக கடகத்திலையும் சிம்மத்திலையும் சனி பகவான் இருப்பவர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் தன்னாலேயே செய்யும். கடகம் சிம்மம் இரண்டு ராசி மண்டலத்தில் இருப்பவர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஐந்தாம் இடமானால் தர்ம கர்மாதிபதி பாதிப்பு உண்டு. கடகம் சிம்மத்தில் இருந்தால் பாதிப்பு உண்டு. அதற்குண்டான விளக்கத்தை தெளிவா சொல்லிட்டேன். தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டு. தர்ம கர்மாதிபதி யோகம் என்றால் அவர்களுக்கு நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடந்தால் கண்டிப்பாக ஒரு பாதகமான நிகழ்ச்சிகள் நடந்தது நடக்கும், முன்னாடி நடக்கும் அல்லது பின்னாடி நடக்கும், அவ்வளவுதான் மேட்டர். சரி, இதை சரி செய்வது எப்படி? இவங்களுக்கு இப்படித்தான் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்கு ரெக்கவர் கொடுக்கணுமா வேண்டாமா? நம்முடைய சூட்சுமம், நம்ம திதியோக காரணத்துக்கு உண்டான சூட்சுமம். அப்ப அந்த ஜனன ஜாதகர் என்ன கரணத்துல பிறந்திருக்கான்னு பார்க்கணும், என்ன நாம யோகத்துல பிறந்திருக்கான்னு பார்க்கணும். யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகாதிபதியான கிரகமும் கர்ணாதிபதியான கிரகமும் தான் ஒரு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய ஒரு வந்து ஒரு கடுமையான பாதிப்பை நிவர்த்தி செய்வதற்குண்டான கணக்கு இருக்குது. அந்த ஜாதகருடைய கர்ணாதிபதியோடு தொடர்புடைய jathagam அல்லது அந்த யாக யோகாதிபதியோடு தொடர்புடைய ஜாதகத்தை இணைத்து விட்டால் மிகச்சிறப்பு. அதுபோக இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகத்திற்கு நல்லா எழுதி வச்சுக்கிறேங்க, நிச்சயமாக எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் காப்பாற்றி கொண்டு போயிடும். அந்த லக்னாதிபதிக்கு, அந்த ஜாதகருடைய லக்னாதிபதிக்கு பதினோராம் இடத்துக்கு லக்னாதிபதியுடைய தொடர்பு பெற்றுக்கலாம், அல்லது அந்த ஜாதகருடைய யோகாதிபதி கர்ணாதிபதி தொடர்பு பெற்றால் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அடிபட்டு போயிடும், இயற்கையாகவே அடிபட்டு போயிடும். நீங்க கோயில் குளத்துக்கு போக வேண்டாம், ஒண்ணும் பண்ண வேண்டாம், எல்லாமே அடிபட்டு போயிடும். இப்ப அந்த ஜாதகத்திற்கு யோகாதிபதி யாரு, கர்ணாதிபதி யாரு? யோகாதிபதி இந்த ஜாதகத்திற்கு யோகாதிபதி கர்ணாதிபதி, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கா இல்லை?
யோகாதிபதி சுக்கிரன்ங்கய்யா, கரணாதிபதி செவ்வாய்.
செவ்வாய். அப்ப இவருக்கு ஜாதகத்திற்கு இவரோடு யாரை இணைத்து விட்டால் இந்த தர்மாதிக தர்ம கர்மாதிபதி யோகம் மாறிடும். சொல்லுங்க, யோகாதிபதியுடைய லக்கணம் என்ன லக்கணம்? ரிஷப லக்கணம், துலாம் லக்கணம். ஆதிபத்தியத்தை எடுத்துக்கலாம். நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டா பரணி போற போற இடத்தை எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
கர்ணாதிபதியுடைய கணக்குல மேஷ லக்கணம் விருச்சிக லக்கணம் எடுத்துக்கலாம். அப்ப கர்ணாதிபதியினுடைய நட்சத்திரம் மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டத்தை நடந்து விட்டாலே அவர்களோடு இணைந்தால், அவர்களோடு பயணித்தால் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் கண்டிப்பாக பதினெட்டு மாசங்களுக்குள் குறைந்து விடும். அதற்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை. அவர்களுக்கு நடக்க வேண்டிய யோக பலன் கண்டிப்பா நடக்கும். இதுதான் கணக்கு. இப்ப அவர் என்ன லக்கணம்? சிம்ம லக்கணமா? இவருக்கு பதினோராவது லக்கணம் எது?
மிதுன லக்னம். அப்ப இப்ப இவருக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தோடு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு மிதுன லக்கணத்தினுடைய தொடர்பு இல்லாமல் இவருடைய jathagam தர்ம கர்மாதிபதி யோகத்துக்குண்டான கணக்கு இயங்காது. அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம்ன்றது வந்து தர்மம் கர்மம் என்பது வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவகம், அது ஜீவனகாரகன். அப்ப தர்மம் என்பது ஜீவனத்தினால் ஏற்படக்கூடிய யோகத்தை சொல்வது. அந்த ஒன்பது பத்து என்பது ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய ஜீவனத்தினாலும் அவன் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா வளம் பெறக்கூடிய தன்மையை சொல்வதுதான் ஒன்பது பத்து. இது ரெண்டு அடிபட்டு போச்சுன்னா அவன் என்னதான் ஆள் அழகா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, அவன் ஒரு தேவையற்ற ஒரு அதாவது உதிய மரம் மாதிரி ஆயிடுவான்.